உள்ளுக்குள் கலங்கும் மனைவி தினம் தள்ளி வச்சு மனம் விரும்பி சொல்லலியே, பாவி மக சொல்லலியே.
ஆள் நல்லாதான் போட்டுருந்தாங்க. ஏன் தான் அந்த மாதிரி
ராணியை போல் வச்சிருக்க ஆசைப்பட்டா குத்தமில்லை, மேனியை போல் வச்சு புட்டா சின்ன பொண்ணு தப்புமில்லை. கட்டி வச்ச மாலைகளை அத்து போட்டா யார் தவறு, கொட்டி வச்ச முத்துக்களை கோர்ப்பதிங்கே யார் பொறுப்பு? பெண் மனசு ஆழம் என்று ஆம்பளைக்கு தெரியும், அது பொம்பளைக்கும் தெரியும். அந்த ஆழத்திலே என்ன உண்டு யாருக்கு தான் தெரியும், அது யாருக்கு தான் தெரியும். அதில் முத்திருக்கா முள்ளு கொத்திருக்கா, அது யாருக்கு தான் தெரியும், அது யாருக்கு தான் தெரியும். பெண் மனசு ஆழம் என்று ஆம்பளைக்கு தெரியும், அது பொம்பளைக்கும் தெரியும். அந்த ஆழத்திலே என்ன உண்டு யாருக்கு தான் தெரியும், அது யாருக்கு தான் தெரியும். நான் பாட்றா.